Hi students, welcome to Muppadai Defence Academy. Group டிக்கான எப்படி முதல் முயற்சியிலே இந்த எக்ஸாமை சக்ஸஸ் பண்ணுறது? ஓகே, இப்போ எந்த ஒரு காம்படிட்டிவ் எக்ஸாமாக இருந்தாலும் முதல் முயற்சியில் பண்ண முடியுமா அப்படின்னா தாராளமாக முடியும். ஓகேங்களா? முதல் முயற்சி, அதுவும் முதல் தடவை காம்படிட்டிவ் எக்ஸாமுக்கு படிக்கிறது தான் ஒரிஜினலாக படிக்கக்கூடிய எஃபர்ட்ஸே. ஆனால் நிறைய விஷயம் தெரியாமல் நிறைய விஷயம் புரியாமல் ஃபஸ்ட் தடவை படிப்போம். ஆனால் ஃபஸ்ட்டு தடவை படிக்கக்கூடிய இருக்கக்கூடிய வேகம் இருக்கும் பாருங்க, அந்த வேகம் ரெண்டாவது தடவையோ அல்லது மூணாவது அட்டம்ப்டில் இருக்காது. இது எந்த போர்டு எக்ஸாம், டிஎன்யூஎஸ்ஆர்பியா, டிஎன்பிசியா, சென்ட்ரல் கவர்மெண்ட் SSC யா, எந்த எக்ஸாம் படிச்சீங்கனாலும் அந்த இதை நீங்கள் புரிஞ்சுக்குவீங்க. ஓகேங்களா? Old students. ஆனால் அந்த புதுசாக வரக்கூடிய மாணவர்களுக்கு என்ன ஒரு தயக்கம் இருக்கும்னா, அப்பா இவங்கெல்லாம் போன வருஷமே படிச்சிருக்காங்க, இவங்கெல்லாம் ஆல்ரெடி வந்து SSC படிச்சிருக்காங்க, இவங்கெல்லாம் ஆல்ரெடி வந்து இந்த எக்ஸாம் படிச்சிருக்காங்க, அவங்கெல்லாம் படிச்சுக்கிட்டு இருக்காங்க, அப்புறம் புதுசாக வந்தால் என்னாலையும் முடியுமா அப்படி ஒரு கேள்விக்குறி இருக்கும். அப்போது முதல் முயற்சியில் பண்ண முடியாது கிடையாது. எந்த எக்ஸாம்லாம் எடுத்து போய் பாருங்க, முதல் முயற்சியில் எல்லாருமே கிளியர் பண்ணியிருக்காங்க, படித்த பசங்க கிளியர் பண்ணியிருக்காங்க. அப்போது நமக்கு அதுக்குரிய வழி என்னன்னு தெரிஞ்சுக்கணும். அந்த வழியை பற்றி தான் இன்னைக்கு நம்ம வீடியோவில் பேச போகிறோம். ஓகே, அப்போ ஃபர்ஸ்ட் அட்டம் தான் பெஸ்ட் அட்டம் அப்படின்னு ஏன் சொல்லுவாங்க அப்படின்னா, நான் சொன்னதுதான், படிக்கும்போது அந்த அப்போ இருக்கக்கூடிய மைண்டு தான் ஃப்ரெஷ் மைண்டு. ஓகேங்களா? காட்டா மாதிரி படிப்போம். ஓகேங்களா? எப்படி வந்து நம்ம ஒரு ஸ்போர்ட்ஸ் விளையாடும் போது வந்து ஒரு தீவிரமாக விளையாடுவோம், அதே மாதிரி ஃபர்ஸ்ட் தடவை படிக்கும் போது தான் ஒரு மாதிரி விகரஸாக படிப்பீங்க. அப்படி படிக்கும்போது அது நீங்கள் கண்காணிக்க வேண்டியது எதை பண்ணணும் எதை பண்ணக்கூடாது, டூஸ் அண்ட் டூ நாட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த விஷயத்தை பார்க்க போகிறோம். அதோட மெயின் விஷயம் என்ன பேச போறோம்னா, HARD WORK SMART WORK. ஓகேங்களா? HARD WORK அப்படின்னா நிறைய படித்து நல்ல மார்க் எடுக்கிறது, நிறைய படித்து மார்க் எடுக்காமல் இருக்கிறது, இதெல்லாம் HARD WORK. ஸ்மார்ட் ஒர்க்குனா கரெக்டாக கம்மியாக லிமிட்டடாக படித்து பெஸ்ட் மார்க், ரொம்ப அதிகமான மார்க் சொல்லல, கரெக்டாக குவாலிஃபைடான பெஸ்ட் மார்க் எடுக்கிறது, இதுதான் ஸ்மார்ட் ஒர்க். ஓகேங்களா? இங்கே எப்படி அந்த ஸ்மார்ட் ஒர்க்கை பண்ணலாம்? ஏன்னா ஹார்ட் ஒர்க்ங்கிறது பேரே இருக்குது, ஹார்டு கொஞ்சம் கஷ்டம் தான், ஸ்மார்ட் அதுலேயும் பேர் இருக்குது, ஸ்மார்ட் எளிய வழி. ஓகேங்களா? அந்த எளிய வழி தப்பான வழி கிடையாது, கரெக்டான வழி தான். ஆனால் அதை நம்ம எளிய வழி சொல்கிறோம். ஓகேங்களா? என்ன பண்ணலாங்கிறத பார்க்கலாம். இப்போ இந்த வீடியோடைய கண்டென்ட், இந்த தேர்வை முதல் முயற்சியிலேயே வெற்றி பெற என்ன வழிகள், அது கீழே நான் கொடுத்துருக்கேன் டார்கெட் 75 plus, sorry 70+ அப்படின்னு கொடுத்துருக்கேன். என்ன சார் இவ்வளோ பெரிய பெரிய மார்க்காக வச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்றீங்க. எஸ், போன தடவை கட் ஆஃப் 55, 50, 60 அப்படின்னு இருந்திருக்கலாம். கட் ஆஃப் பற்றி நம்மளோட யூடியூப் சேனல்லே வீடியோக்கள் போட்டிருக்கோம். இந்த வீடியோக்களையும் நான் திருப்பி திருப்பி ஏன் இந்த விஷயத்தை பேசுறேன்னு நிறைய பேர் வீடியோக்களும் ஒவ்வொரு தடவையும் புதுசாக பார்க்குறீங்க. ஒவ்வொரு தடவை புதுசாக பார்க்கும்போது நீங்கள் என்ன பண்ணுறீங்க, கீழே போய் கமெண்ட் பண்ணி சார் இந்த வீடியோ கட் ஆஃப், இந்த குரூப் டி கட் ஆஃப் என்ன, சிலபஸ் என்ன, எக்ஸாம் பேட்டர்ன் என்ன, இந்த எக்ஸாமுக்கு எப்படி அப்ளை பண்ணணும் அப்படின்னு நிறைய பேர் கேட்குறீங்க. எல்லாத்தையுமே நான் போன வீடியோவிலே போட்டேன். நம்மளோட யூடியூப் சேனலே போய் பாருங்க. ப்ரீவியஸ் வீடியோவில் எப்படி அப்ளை, how to apply போட்டிருக்கோம். டாபிக் படிக்கிறதுக்காக நேற்று கிளாஸில் பிரசிடென்ட் டாபிக் பார்த்துருப்போம். அப்போ எல்லாமே நம்ம ஆல்ரெடி பேசுனது ஆல்ரெடி போட்டோம். நம்மளோட யூடியூப் சேனல் போய் பார்த்துக்கோங்க. ஓகே, அப்போ ஏன் சார் போன தடவை 50, 55, 60 தானே இருந்தது, ஏன் ரொம்ப பெரிய கட் ஆஃபாக வைக்கிறீங்க அப்படின்னா ஒவ்வொரு கம்யூனிட்டி கேட்டகரிக்கும் வேரி ஆகும்.
70 ப்ளஸ்ங்கிறது ரொம்ப ரொம்ப ஓரளவுக்கு நல்ல ஒரு சேஃப் ஜோன் தான். ஏன் அப்படின்னா போன வருஷத்தோடைய வேகன்சி வேற, போன வருஷத்தோடைய காம்படிஷன் வேற, இந்த வருஷத்தோடைய வேகன்சி கம்மி. ஓகேங்களா? அது நான் ஓப்பனாக சொல்லிடுறேன். ஓகேங்களா? இந்த வருஷத்துல காம்படிஷனும் இந்த இருந்ததோட எப்போ காம்படிஷன் அதிகமாக தான் ஆகும். ஓகேங்களா? என்ன இருந்தாலும் நம்ம படிக்கிறக்கூடிய வேலையை படிச்சுக்கணும். இப்போ 70+ நம்மளுடைய அகாடமிலையும் இதுக்குரிய பேட்சஸ் எல்லாமே போய்கிட்டு தான் இருக்குது. ஓகே, இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு திருச்சி அண்ட் விருதுநகரில், திருச்சியிலையும் நீங்கள் வேலூர்லையும் பிரான்ச் கால் பண்ணி நீங்கள் கேட்டீங்கன்னா பேட்ச் கொடுத்து டீடைல்ஸ் சொல்லுவாங்க. ஓகேங்களா? ரைட். அப்போ இந்த 70+ வாங்குறதுக்கு என்ன வழி? ஃபர்ஸ்ட் அதுக்கு முன்னாடி எப்பவும் போல பேசிக் எக்ஸாமுடைய பேட்டர்ன் சொல்லிடுறேன். இது எதுக்கு அதிகம் சொல்லிடுறேன். General science 25 question, mathematics 25 question, general intelligence and reasoning 30 question, general awareness current affairs 20 question. இதுல இந்த 3 பார்ட் பாருங்களேன், இந்த 3 பார்ட்டு தான் கிட்டத்தட்ட 80 மதிப்பெண்ணை கொடுக்குது. ஓகேங்களா? நான் அதை கூட விட்டுறேன். இந்த 2 பார்ட்டை மட்டும் பாருங்களேன், கிட்டத்தட்ட 55 மதிப்பெண்களை கொடுக்குது. அதாவது பாதிக்கு மேல. ஓகேங்களா? 50%க்கு மேல இந்த 2 டாபிக் மட்டுமே 55 என்ன சொல்றது கொஸ்டின்ஸ் வந்து வெயிட்டேஜ் கொடுக்குது. அப்போ ஸ்கோரிங் ஏரியா எதுவோ, எதை படிச்சா நமக்கு அதிகமான மார்க் கிடைக்குமோ அதை நீங்க ஃபர்ஸ்ட் பார்க்கணும். ஓகேங்களா? அப்போ அதுக்கு நீங்க கம்பல்சரி இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும். அப்போ இதுல என்ன டாபிக் எல்லாம் இருக்குது, இதுல என்ன டாபிக் இருக்குது, இதுல என்ன டாபிக் இருக்குங்கிறது நான் சொல்லிடுறேன். அதை எப்படி அப்ரோச் பண்ணணும்னு சொல்லிடுறேன். ஃபர்ஸ்ட் அட்டம்ப்ட்ல எப்படி படிக்கணும்னு சொல்லிடுறேன். சரியா? இப்போ ஃபர்ஸ்ட் அட்டம்ப்ட்ல படிக்கிறதுக்கு நீங்க எதை படிக்கிறீங்களோ இல்லையோ இந்த 2 டாப்பிக்கை டெய்லியும் படிக்கணும். ஓகேங்களா? ஜென்ரல் அவேர்னஸை இன்னைக்கு படிங்க, படிக்காம கூட விடுங்க. ஓகேங்களா? பரவாயில்ல. ஆனா ரீசனிங்கையும் மேக்ஸையும் படிக்காத ஒரு நாள் கூட இருக்கக்கூடாது. அதுவும் நீங்க ஒரு நாளைக்கு 4 மணி நேரம் படிக்கிறீங்கன்னா அந்த 4 மணி நேரத்துல 3 மணி நேரம் அல்லது 2 மணி நேரத்துக்கு மேலேயாவது இந்த 2 சப்ஜெக்ட்டுக்கு அதிகமான இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும். ஒவ்வொரு காம்படிட்டிவ் எக்ஸாம்லையும் எந்த போர்ஷனுக்கு அதிகமான வெயிட்டேஜ் இருக்கோ அதுக்கு அதிகமான டைம் ஒதுக்கு தானே செய்யணும். அதே மாதிரி தான் ஒரு சராசரியாக சொல்றேன், நீங்க ஒரு கேண்டிடேட்டா இருக்கீங்க, நீங்க என்ன பண்றீங்க, ஒரு நாளைக்கு 4 மணி நேரம் படிக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க. கம்மி தான் இருந்தாலும் பரவாயில்ல, 4 மணி நேரம் படிக்கிறீங்க. அந்த 4 மணி நேரத்துல ஓகேங்களா ஒரு 2 மணி நேரம் ரீசனிங்காக ஒதுக்குறீங்க, ஒரு 1.5 மணி நேரம் ஓகே, அதாவது 1 மணி நேரம் வச்சுக்கோங்க. ஓகே, 1 மணி நேரம் மேக்ஸுக்காக ஒதுக்குறீங்க. ஓகேங்களா? இல்ல சார் ரீசனிங் எல்லாம் போடணும்னா அப்படியே உல்டா வச்சுக்கோங்க. 2 மணி நேரம் மேக்ஸ், 1 மணி நேரம் ரீசனிங். மீதி இருக்கக்கூடிய 1 மணி நேரத்தை நீங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா சயின்ஸு, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ரல் அவேர்னஸ், அதாவது ஸ்ட்ராட்டஜிக்கே கரண்ட் அஃபேர்ஸ் படிக்க ஒதுக்கணும். இதுதான் உங்களுடைய பேட்டர்னா இருக்கணும். நீ 4 மணி நேரம் படிச்சா இது, 2 மணி நேரம் படிச்சா 1 மணி நேரத்துக்கு மேல கரண்ட் மேக்ஸையும் ரீசனிங்கையும் பண்ணிக்கணும். மீதி இருக்கக்கூடிய சப்ஜெக்ட்டுக்கு 1 மணி நேரம் ஒதுக்கணும். அப்போ எந்த அளவுக்கு நீங்க இந்த 2 சப்ஜெக்ட்டுக்கு அதிகமான டைம் ஒதுக்குறீங்களோ, ப்ராக்டிஸ் ப்ராக்டிஸ் ப்ராக்டிஸ். சும்மையா சொல்லிருக்காங்க, practice makes a man perfect அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படத்துல சந்தானம் கூட காமெடியா சொல்லுவார்ல. ஓகேங்களா? அப்போ பயிற்சியே ஒருவனை வந்து சிறந்த மனிதனாக மாற்றும். ஓகேங்களா? அதுக்கான வழியை தான் இந்த இடத்துல நீங்க தேடுறீங்க. இதை உட்காந்து நீங்க மனப்பாடம் பண்ண வேண்டிய தேவை கிடையாது. ரீசனிங்கில் மேக்ஸில் ஃபார்முலா படித்தா போதும். ப்ராக்டிஸ் டெய்லியும் ப்ராக்டிஸ் பண்ணு. கிளாஸுக்கு வாங்க, கிளாஸ் மேம் சொல்றதையும் சார் சொல்றதையும் கவனிங்க. அடுத்து நீங்கள் என்ன பண்ணுங்க, ரூமில் போயிட்டு அந்த டாபிக் சம்மந்தமாக எத்தனை சம் போட முடியுமோ அத்தனை சம் போடுங்க ஒரு நாளைக்கு. ஓகேங்களா? ரீசனிங்லாம் ஜாலியாக கேம் விளையாடுற மாதிரி விளையாடலாம். சும்மா வந்து அதெல்லாம் மைண்ட் வந்து அப்செட் ஆகாது. மேக்ஸ் அது கொஞ்சம் ஒரு 2 மணி நேரம் படிச்சதுக்கப்புறம் கொஞ்சம் அப்செட் ஆகும். அது கொஞ்சம் நேரம் ரிலாக்ஸ் பண்ணி திருப்பி படிக்க ஆரம்பிக்கணும். ஓகேங்களா? அப்போ எந்த அளவு நீங்கள் அதிகமான ப்ராக்டிஸையும் அதிகமான எஃபர்ட்ஸையும் இந்த ரெண்டு சப்ஜெக்ட் போடுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுடைய மார்க் வந்து இது ஹை பண்ணி கொடுக்கும். ஓகேங்களா? அதுக்கடுத்து நீங்க எதை சார் படிக்கணும்? டெய்லி உட்காந்து ப்ராக்டிஸ் பண்ணிட்டே அந்த கடுப்பாகுது, சும்மா இருக்க நேரம் அப்படி நான் படிச்சுக்கிட்டு இருக்கேன், எனக்கு படிக்கிறது ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா நீங்க என்ன படிக்கணும்? ஜென்ரல் சயின்ஸுக்கு அடுத்த இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும். சார் ஜென்ரல் அவேர்னஸ் இருக்குன்னு சொல்லிட்டு உடனே போயிட்டு ஹிஸ்ட்ரி, ஜியாகிரபி, பாலிட்டி, எக்கனாமிக்ஸுக்கு ஜிகே, கரண்ட் அஃபேர்ஸ் எல்லாம் இப்பவே உட்காந்து படிக்காதீங்க. கொஞ்சம் கொஞ்சமாக அதை படிச்சுக்கலாம். ஆனால் அது அடுத்த மெயின் சப்ஜெக்ட் எதை படிக்கணும்? ஜென்ரல் சயின்ஸை படிக்கணும். ஹிஸ்ட்ரி, ஜியாகிரபி, சரி, chemistry, physics, chemistry, botany, zoology, அதுக்கு இம்பார்ட்டன்ஸ். ஓகேங்களா? அதை எப்படி படிக்கணும்னு நான் சொல்லிடுறேன். ஓகே, இதுதான் நீங்க பண்ணணும். இந்த ரெண்டு தான் ஃபர்ஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். அடுத்து சயின்ஸு, அடுத்து தான் எதுக்கு வந்துருங்க நீங்க வந்து ஜென்ரல் அவேர்னஸ், கரண்ட் அஃபேர்ஸ் இருக்கு. ஏன்னா இந்த 3 டாப்பிக்கையும் நீங்க படிச்சீங்கன்னா நான் சொன்ன மாதிரி 80 மதிப்பெண்கள், அதாவது 80 கொஸ்டின்ஸ் வந்து இதுல வந்துருது. அப்போ 80 கொஸ்டின் நம்ம சொன்னதே 70+ தான். அப்போ 80க்கு 80 தான் எடுக்க முடியுமா சார்? 80க்கு 75 எடுக்க முடியுமானா முடியாதுங்கிறது எதுவுமே கிடையாது. ட்ரை பண்ணா முடியும். ஆனா 80க்கு 70 எடுக்கிறது தான் சாதாரண காரியம் கிடையாது. ஈஸியாக அடிச்சிடலாம். ஓகேங்களா? படிச்சீங்கன்னா அடிச்சிடலாம். ஓகேங்களா? அப்போ இதுல மேபி ஏதாவது ஒன்று பின்ன கொஞ்சம் கொஞ்சம் முன்ன பின்ன 5 கொஸ்டின் தப்பு கிப்பு வந்ததுன்னா அந்த 5 கொஸ்டினை நம்ம வந்து இங்க வந்து காம்பன்சேட் பண்ணிக்கணும். அதுக்காக தான் நம்ம இதையும் படிக்கணும். இதை படிக்காம விட்டீங்கன்னா திருப்பி நீங்க அவுட் ஆஃப் காம்படிஷன் தான். ஓகே, இப்போ எல்லாத்தையும் தொடணும். ஆனால் எதை அதிகமாக டச் பண்ண போறீங்க, எதை கம்மியாக டச் பண்ண போறீங்க நீங்கள் தான் முடிவு பண்ணணும். அதுக்கும் நான் வழி சொல்லிட்டேன். ஓகே, இப்போ நான் ஒவ்வொரு டாப்பிக்கையும் already sir reasoning sir video போட்டிருந்தாரு, எப்படி மதிப்பெண் வாங்கலாம்னு சொல்லிட்டு மேக்ஸ் மேடம் வீடியோ போட்டிருந்தாங்க. அதே தான் நானும் எங்கேயும் சொல்கிறேன். திருப்பி நான் டிஸ்பிளே பண்ணுறேன். இதோடைய PDF ஒன்று வந்து அந்த டிஸ்கிரிப்ஷன் லிங்க்ல கொடுத்துருக்கேன். சரிங்களா? நீங்கள் டவுன்லோட் பண்ணி இந்த PDF எப்பவுமே கையில் வச்சுக்கோங்க. ஏன்னா என்ன டாபிக் எவ்வளோ கொஸ்டின் கேட்குறாங்க தெரிஞ்சால் மட்டும்தான் படிக்க முடியும். ஓகேங்களா? அப்படி பார்க்கும்போது ரீசனிங்கில் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 10க்கு மேலே டாபிக் இருக்குது. 30 கொஸ்டின் கேட்குறாங்க. எல்லா டாபிக் பாருங்க, syllogism, Venn diagram, mathematical calculation, odd one out, coding, decoding, இது எல்லாத்தையுமே ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு டாபிக் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அதுல எந்த டாபிக் அதிக மார்க் கேட்கறாங்க பாருங்களேன். கிட்டத்தட்ட பாருங்க, கோடிங் டிகோடிங் 3ல இருந்து 4 கொஸ்டின் கன்ஃபார்மா கேட்டுறாங்களாமா. ஓகேங்களா? கரெக்டா சொல்ல முடியாது, ஏன்னா ஒவ்வொரு ஷிஃப்ட்டுக்கும் வேரி ஆகும்ல. கரெக்டா 3 கொஸ்டின் தான் கேட்பாங்க, 4 கொஸ்டின் தான் கேட்பாங்க சொல்ல முடியாது. ஆவரேஜா 3 to 4. ஒரு சில நேரத்தை பாருங்க, சீரியஸ்ல பாருங்க 2 to 5 question தான் கேட்கலாம். ஓகேங்களா? சாருமே தெளிவா கொடுத்துருக்காங்க, easy to moderate, easy to moderate, easy, easy. இது மேக்ஸிமம் பாருங்க ஈஸி டு மாடரேட் தான் இருக்குது. டோட்டலா பார்க்கும்போது ரீசனிங்கே ஈஸி. அதனால கம்பல்சரி இந்த டாபிக் எல்லாத்தையும் கிளாஸை கவனிச்சுட்டு நீங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா 30க்கு நல்ல ஃபுல் எஃபர்ட்ஸ் நான் சொன்ன மாதிரி பாதிக்கு மேலே இந்த சப்ஜெக்டுக்காக ஒதுக்குனீங்கன்னா 30க்கு 30 தாராளமாக எடுக்கலாம். எடுத்தவங்க இருக்காங்கன்னா எடுத்தவங்க நிறைய பேர் இருக்காங்க. எக்ஸாம் கிளியர் பண்ணவங்க நிறைய பேர், நல்ல மார்க் எடுத்தவங்க எல்லாருமே ரீசனிங்ல 30க்கு 30 எடுத்துருவாங்க. சரி, முடியல சார் அப்படின்னா அட்லீஸ்ட் 28ஆவது எடுக்கணும். 28 கீழே போயிடவே கூடாது. போனீங்கனாலே போச்சு அப்படின்னு சொல்லிடணும். ஓகேங்களா? அப்போ 28 என்ன சொல்லலாம், நம்மளுடைய லட்சியம், சாரி நிச்சயம் அப்படின்னு வச்சுக்கோங்க. 30 லட்சியம் அப்படிங்கிற மாதிரி வச்சுக்கணும். சரிங்களா? அப்போ மேக்ஸிமம் 30 எடுக்க ட்ரை பண்ணணும். 28னா ஓகே எனாஃப் அப்படிங்கிற அளவுக்கு வந்துடணும். ஓகேங்களா? அப்போ இந்த இது வந்து நம்ம முடியாத விஷயத்தை நான் பேச போறது கிடையாது. முடியும், முயற்சி பண்ணா முடியும். டெய்லி ப்ராக்டிஸ் பண்ணணும். ஓகேங்களா? அப்போ இதுக்கு ஒரு டாபிக் கொடுத்துருக்கேன். இது எல்லாத்தையும் நீங்க டெய்லி கிளாஸை கவனிச்சுட்டு நீங்களா போயிட்டு கூகுளில் போயிட்டு கோடிங் டீகோடிங் ரீசனிங் சம்ஸ் அப்படின்னு போட்டீங்கன்னா அதுலேயே ஒரு 10 30 சம் வரும். நீங்களா உட்காந்து ப்ராக்டிஸ் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா பண்ணலாம், பண்ண முடியாதுன்னு சொல்லலை. ஓகேங்களா? ஒரு கிளாஸை கவனிச்சுட்டு நீங்க பண்ணீங்கன்னா எப்படி அதை ஈஸியா பண்ணலாம். ஒரு கொஸ்டினுக்கு 2 நிமிஷம் நீங்க போட்டீங்கன்னா கிளாஸை கவனிச்சுட்டு நீங்க போடும்போது ஒரு கொஸ்டினுக்கு 1 நிமிஷம் 40 செகண்ட், 30 செகண்ட், 20 செகண்ட்ல கூட ஒரு சில சம்ம தான் செய்யலாம் ரீசனிங்ல. அப்போ கிளாஸ் கவனிக்கிறோட இம்பார்ட்டன்ஸ் என்ன? நீங்க இவ்வளோ நேரம் செய்ய விஷயத்த கிளாஸ்ல சிம்பிளா எப்படி செய்யலாம், இதை வேற மாதிரி எப்படி கண்ணோட்டத்துல பார்க்கலாம், இது மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஆங்கிள் கிளாஸ்ல இருக்கும். யூடியூப்லயே நம்மளுடைய கிளாஸஸ் இருக்குது, பார்த்துக்கோங்க, பார்த்துக்கலாம். ஓகேங்களா? ரைட். அப்போ இந்த சீரியஸ் இந்த இதுல வந்து பார்த்தீங்கன்னா ரீசனிங் அதிக இம்பார்ட்டன்ஸ் இருக்குது மொத்த இதுலையுமே, அதை படிச்சுக்கணும். அடுத்து மேக்ஸ். மேக்ஸோட சிலபஸ் பாருங்களேன். Number system, simplification, ratio proportion, வயது கணக்கு, ஏஜஸ், ஆவரேஜ், இது எல்லாமே கிட்டத்தட்ட எல்லாத்துக்குமே 1 2 3 அந்த மாதிரி ரேஞ்சஸ் தான் கேள்வி வருது. அதிகமான கேள்வினா இந்த ரேஷியோ ப்ரொபோர்ஷன், பார்ட்னர்ஷிப், இந்த விகிதம் விகிதாச்சாரம், இது வந்து அதிகமான கொஸ்டின்ஸ் வருது. 4 கொஸ்டின்ஸ். ஓகேங்களா? இதுக்கும் மேம் வந்து ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் வந்து எப்படி டிஸ்கஸ் பண்ணி கொடுத்துருப்பாங்க, என்ன மாதிரி படிக்கணும், என்ன டாபிக் எவ்வளோ கேட்குறாங்கன்னு சொல்லிட்டு மேம் சொல்லி கொடுத்துருப்பாங்க. அப்போ இதுக்கும் நீங்க என்ன பண்ணணும், கம்பல்சரி டெய்லி ப்ராக்டிஸ் பண்ணணும். ஓகேங்களா? டெய்லி ப்ராக்டிஸ் பண்ணணும். இதுக்கும் கிட்டத்தட்ட எத்தனை கொஸ்டின் இருக்குது மொத்தமாக கூட்டி பார்க்கும்போது கிட்டத்தட்ட 25 கொஸ்டின்ஸ் வரும். அப்போ இதுல எவ்வளோ சார் எய்ம் பண்ணலாம் அப்படின்னா இதுல நல்ல எஃபர்ட் போட்டீங்கன்னா இதுலையும் தாராளமாக 25 25 எடுக்கலாம். ஆனால் ஜென்ரலாகவே மேக்ஸுக்கு ஒரு சில பேருக்கு எல்லா டாப்பிக்கும் நல்லா வராது, ஒரு சில பேருக்கு ஒரு சில டாபிக் அடி வாங்கும். அதனால என்னோட இதாக என்ன சொல்றேன்னா ஒரு 23 தாராளமாக எடுக்கலாம். 22 23 மார்க் தாராளமாக எடுக்கலாம். நல்ல கேண்டிடேட், ஒர்க் அவுட் பண்ண நல்ல கேண்டிடேட் எல்லாம் தாராளமாக எடுக்கலாம். நல்ல சூப்பர் டாபிக்ஸ் தான் எல்லாமே, எஃபர்ட் போட்டு படிக்கக்கூடிய டாபிக்ஸ் தான். ஓகேங்களா? அப்போ இதுலேயும் நம்ம எடுத்துடலாம் இருக்கக்கூடிய டாபிக்ஸை. அடுத்து வந்துருங்க, அடுத்துதான் சயின்ஸ். ஓகேங்களா? இப்போ இதாவது லாஸ்ட் நீங்க 2 பேர் சொன்னீங்க சார், அந்த சப்ஜெக்டாவது வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு வந்து ப்ராக்டிஸ் தான் பண்ணிக்குவோம், சொல்லி கொடுத்தீங்கன்னா பண்ணிக்குவோம். இதுக்கு வந்து படிக்க வேண்டியது இருக்குது சார், எங்களுக்கு கடுப்பாக இருக்குது அப்படின்னு சொல்றீங்க. எஸ், உண்மைதான். ஏன்னா இது படிக்கணும், படித்தா மட்டும் தான் இதுல மார்க், எந்த எக்ஸாமாக இருந்தாலும் படிச்சு தானே ஆகணும். ஓகே, அப்போ அந்த ரெண்டை மட்டும் ப்ராக்டிஸ் பண்ணால் வெறும் 55 மார்க் தான் கிடைக்கும். ரெண்டையும் கூட்டினாலே மேக்ஸ் ரீசனிங். அப்போ வெறும் 55 வச்சு மட்டும் நீங்கள் அடுத்த ஸ்டேஜுக்கு போக முடியுமா? அடுத்த ஸ்டேஜுக்கு நீங்கள் போகவே முடியாது. அப்போ சயின்ஸையும் கொஞ்சமாக படிச்சு தான் ஆகணும், வேற வழி கிடையாது. அடுத்து கீழே இருக்கக்கூடிய ஜென்ரல் அவேர்னஸையும் கொஞ்சமாக படிச்சு தான் ஆகணும். ஓகே, எந்த யூனிட்டையும் விடாமல் இருக்கக்கூடாது. அப்போ ஜென்ரல் சயின்ஸ் பார்க்கும்போது அவங்களே சிலபஸ் தெளிவாக கொடுத்துட்டாங்க.
10th standard level தான், அதை தாண்டி கிடையாது. ஓகேங்களா? 10th standard level தான், அதை தாண்டி கிடையாது. ஆனால் அதுதான் என்ன ட்விஸ்ட் வச்சிட்டாங்கன்னா சிபிஎஸ்சி அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஓகேங்களா? CBSE level. அப்போ நம்ம தமிழ்நாட்டில் படிக்கிற சார் நான் தமிழ் மீடியம், நான் எங்கே போய் சார் சிபிஎஸ்சி புக்கை தமிழில் பார்க்குறது அப்படின்னா வாய்ப்பு இல்லை தான். அப்போ நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா தமிழ்நாடு என்சிஆர்டி சாரி SCERT book இருக்குல்ல, SCERT, அந்த புக்கை நீங்கள் தாராளமாக வாங்கி படிச்சுன்னா கிட்டத்தட்ட மோரார்லெஸ் சிபிஎஸ்சி ஈக்குவலாக இருக்குது நம்ம புதிய பாடத்திட்டத்துடைய புதிய வகுப்புடைய புத்தகம். ஓகேங்களா? 6ல இருந்து 10த்துக்குள்ள, 10th லெவலில் 10th book மட்டும் படிக்க முடியாது, 6ல இருந்து 10th வரைக்கும். சரி, என்ன சப்ஜெக்ட்ஸ் ஹிஸ்டரியில? பிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பாட்னி, சுவாலஜி. தமிழில் சொல்லும்போது இயற்பியல், வேதியியல், அப்புறம் தாவரவியல், உயிரியல். அப்போ இயற்பியல் பார்க்கும்போது ஒரு பேசிக்கான டாபிக் திருப்பி திருப்பி வரும்போது மின்னியல் அப்படின்னா மின்சாரத்தை பத்தி படிப்பீங்க. ஓகேங்களா? வெப்பவியல், ஹீட் டெம்பரேச்சர், அதை பத்தி படிப்பீங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா சவுண்டு, லைட். ஓகேங்களா? ஒளி, ஒளி. ஓகேங்களா? லைட் அண்ட் சவுண்ட் சொல்லுவாங்க. ஓகேங்களா? சிம்பிளான கொஸ்டின் தான் இருக்கு மேக்ஸிமம். ஓகேங்களா? லைட்டுடைய அந்த வேவ்ஸ் எல்லாம் இருக்கும், இதை பத்தி தான் படிப்பீங்க. அது ரிஃப்ளெக்ஷன் பத்தி படிப்பீங்க. ஓகேங்களா? அதே லைட்டு சவுண்ட் டாபிக் உள்ளேயே அந்த வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சின்ன வயசுல படிச்சிருப்போமே, கிட்ட பார்வை தூர பார்வை, கிட்ட குழி தோண்டி தூர குவி அப்படின்னா கிட்ட பார்வைக்கு என்னது குழி லென்ஸும் தூர பார்வைக்கும் குவி லென்ஸு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி டாபிக் எல்லாமே பிசிக்ஸ்ல வரும். ஓகேங்களா? இது நிறைய லாஸும் இருக்கும், கொஞ்சம் படிக்கணும், கிளாஸை கவனிச்சு நீங்க படிச்சீங்கன்னா கொஞ்சம் எளிமையா இருக்கும். ஓகேங்களா? அடுத்து கெமிஸ்ட்ரி. கெமிஸ்ட்ரி பொறுத்த வரைக்கும் வேதியியல். இந்த இடத்துல சிபிஎஸ்சி லெவல் சொல்லும்போது சிபிஎஸ்சி நிறைய வந்து வேதியியல் அந்த ஈக்குவேஷன் நிறைய கேட்டிருக்காங்க போன வருஷம் பார்க்கும்போது. ஓகேங்களா? அப்போ ஈக்குவேஷனை சால்வ் பண்ண தெரிஞ்சுக்கணும், எப்படி பண்ணுங்கிறது நம்ம பார்த்துக்கலாம். ஓகேங்களா? அடுத்தடுத்த வீடியோக்களில் கெமிஸ்ட்ரி தொடர்பான வீடியோக்களை நம்ம பார்க்கலாம். அப்போ கெமிஸ்ட்ரிக்கு பொறுத்த வரைக்கும் அதுலேயும் பேசிக்காக ஆசிடு, பேஸு, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கார்பன் எலமெண்ட்ஸு, அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த நவீன ஆவர்த்தன அட்டவணை இருக்கும்ல, மாடர்ன் பீரியாடிக் டேபிள்ஸ், இதை பற்றி தான் ஒவ்வொரு நம்பருடைய அட்டாமிக் நம்பர், அணுனா என்ன, ஓகே, எலக்ட்ரான் என்ன, நியூட்ரான் என்ன, இந்த மாதிரி பேசிக்கான விஷயங்களை இதுலையும் படிக்க போறீங்க. ஓகேங்களா? அடுத்து பாட்னி, சுவாலஜி. அப்போ தாவரத்தை பொறுத்த வரைக்கும் தாவரம். ஓகேங்களா? அதாவது ஒற்றை விதை, இரட்டை விதை, இந்த மாதிரிலாம் இருக்கும்ல. ஓகேங்களா? ஒற்றை வித்திலை, இரட்டை வித்திலை தாவரம். அப்புறம் தாவரங்கள்ல எப்படி இனப்பெருக்கம் நடைபெறுது, அப்படி தாவரங்கள் இருக்கக்கூடிய இலைகளுடைய அமைப்பு, தாவரங்கள்ல மெயினாக பார்த்தீங்கன்னா இரு சொல் பெயரெல்லாம் சொல்லுவாங்க. ஓகே, இதெல்லாமே வந்து பாட்னி. சுவாலஜி அப்படின்னு சொல்றாங்க. ஆக்சுவலாக சிலபஸ்ல பார்த்தீங்கன்னா பாட்னி சுவாலஜி தனித்தனியாக கொடுக்குறது, பிசிக்ஸ் கெமிஸ்ட்ரி தனித்தனியாக கொடுத்துருக்காங்க. ஆனால் பாட்னி சுவாலஜி தனியாக கொடுக்காம லைஃப் சயின்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. ஓகே, இப்போ லைஃப் சயின்ஸ்னா வாழ்க்கையில பயன்படக்கூடிய எல்லா சயின்ஸையும் இந்த இடத்துல தான் பாட்னி சுவாலஜியாக சொல்றோம். ஓகேங்களா? அதில் பார்க்கும்போது டிசீஸ், நோய்கள் ரொம்ப முக்கியமான டாபிக். ஓகேங்களா? அதெல்லாம் வந்து கேள்விகள் எதிர்பார்க்கக்கூடிய டாபிக் அது சயின்ஸ். நம்மளோட யூடியூப் சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணிருக்கேன். அடுத்தடுத்த வீடியோக்கள்ல சயின்ஸ் தொடர்பான வீடியோக்கள் நம்ம போடுறோம். ஓகேங்களா? இதுதான் வந்து சயின்ஸ். சரி சார், சயின்ஸுக்கு என்னதான் சார் படிக்க வழி அப்படின்னா அவங்களே தெளிவாக கொடுத்தாங்க. சிபிஎஸ்சி அப்படின்னு சொல்லும்போது இங்கிலீஷ் மீடியமா இருந்தீங்கன்னா தயவு செஞ்சு இந்த ரெண்டு புக்கை பிடிஎஃப் டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. இல்லைன்னா கையில் கிடைச்சா வாங்கி வச்சுக்கோங்க. ஓகே, பிடிஎஃப் டவுன்லோட் பண்ணி பிரிண்ட் கூட போட்டுக்கோங்க. ஓகேங்களா? இது 9th standard, இது 10th, sorry இதுதான் 9th. ஓகேங்களா? இது 9th standard, இது வந்து பார்த்தீங்கன்னா 10th standard book. ஓகேங்களா? இந்த ரெண்டு புக்கில் இருந்து தான் மேக்சிமம் கொஸ்டின்ஸ் வந்து ரிஃப்ளெக்ஷன் ஆகும். அதுக்காக 6th to 8th படிக்காம இருக்கக்கூடாது. ஓகேங்களா? இங்கிலீஷ் மீடியம் பசங்களா இருந்தீங்கன்னா தாராளமாக இந்த ரெண்டு புக்கை வாங்கி வச்சிருங்க. தமிழ் மீடியம் பசங்களுக்கு நான் ஆப்ஷன் சொல்லிட்டேன். 6th இருந்து 10th வரைக்கும் இருக்கக்கூடிய புக்ஸை பார்த்துக்கோங்க தமிழ்நாடு எஸ்சிஆர்டியில். ஓகேங்களா? கிளாஸ்ல சொல்லும் போது 11th இந்த சிபிஎஸ்சி மையமாக வச்சு கிளாஸ் போகும். அதில் நீங்கள் உங்களுக்கு சந்தேகங்கள் தீர்த்துக்கலாம். ஓகேங்களா? அப்போ மேக்ஸிமம் எல்லா சிலபஸ் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான் இருக்கும், கொஞ்சம் இதில் அட்வான்ஸ்டாக இருக்கும் போது. ஓகே, அப்போ இந்த ரெண்டு புக்கையும் இங்கிலீஷ் மீடியம் பசங்க படிச்சுக்கோங்க. போன தடவை இந்த ரெண்டு புக்கில் இருந்து அதிகமான கொஸ்டின்ஸ் வந்தது. ஓகேங்களா? அடுத்து வந்துருங்க நம்ம டாபிக்கான ஜென்ரல் அவேர்னஸ் கரண்ட் அஃபேர்ஸ் 20 கொஸ்டின் கேட்குறாங்க. ஓகேங்களா? என்னைய பொறுத்த வரைக்கும் மேலே இருக்கக்கூடிய 3 சப்ஜெக்ட்டுக்கு அதிகமான என்ன சொல்ற வெயிட்டேஜ், இதுல கொஞ்சம் கம்மியான வெயிட்டேஜ் தான். நான் படிக்க வேண்டியது நிறைய இருக்குது. சயின்ஸ்னு பார்த்தீங்கன்னா 4 டாபிக் தான், பிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பாட்னி, சுவாலஜி. ஆனால் இங்கே ஜென்ரல் அவேர்னஸ் கரண்ட் அஃபேர்ஸ் போட்டீங்கன்னா இங்கே ஒரு 6-7 டாபிக் நான் கொடுத்துருக்கேன். ஓகேங்களா? அப்படி பார்க்கும்போது ஜென்ரல் அவேர்னஸ்ல சோசியல் அப்படின்னு எடுத்துட்டீங்கன்னா 4 subject, history, geography, polity, economics, நாளையும் படிச்சே ஆகணும். ஓகேங்களா? ரேண்டமாக 1 2 அந்த மாதிரி கேட்குறாங்க. ஓகே, ஹிஸ்ட்ரியில 5 கொஸ்டின் வரும், 10 கொஸ்டின் வரும் அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன். ஓகேங்களா? ஹிஸ்ட்ரியில ஒரு 2-3 கொஸ்டின்ஸ் வருது. அப்போ அதுல நிறைய டாபிக் இருக்குது. ஹிஸ்ட்ரி எடுத்துக்கிட்டீங்கன்னா ஆரம்பத்திலிருந்து சிந்துவெளி நாகரிகத்திலிருந்து கடைசி இண்டிபெண்டன்ஸ் விடுதலை வாங்கி முட்டாய் சாப்பிட்ற வரைக்கும் நம்ம என்ன செய்யணும், டாபிக் வந்து அவ்வளோ டாபிக் ஹிஸ்ட்ரியில படிக்கணும். ஓகே, அப்போ பெரிய டாபிக் தான். ஓகேங்களா? அப்போ நீங்க என்ன பண்ணுங்க, இதுக்கெல்லாம் சார் இதெல்லாம் உட்காந்து எப்படி சார் படிக்கணும், அதுதான் நான் ஒரு ஐடியா சொல்றேன். செலக்டடான டாபிக்ஸை படிங்க. ஹிஸ்ட்ரி உட்காந்து டெய்லி ஒரு டாபிக், சிந்து நாகரிகம், குப்தர்கள், டெல்லி சுல்தான், பாமினி உட்காந்து படிச்சீங்கன்னா வருஷம் ஆயிரும். அடுத்த குரூப் டிக்கு தான் படிச்சு முடிக்க முடியும். அதனால ஹிஸ்ட்ரி என்ன பண்ணுங்கன்னா செலக்டடா ப்ரீவியஸ் கொஸ்டின் பாருங்க, சென்ட்ரல் கவர்மெண்ட் எக்ஸாமுடைய கொஸ்டின்ஸ் பாருங்க, எப்படி இருக்குன்னா செலக்டடான கொஸ்டின்ஸ் தான் இருக்கும். ஓகேங்களா? அப்போ செலக்டடான டாபிக் பாருங்க. ஃபார் எக்ஸாம்பிள் நான் கூட அடுத்த வீடியோ ஒரு பிளான் பண்ணியிருக்கேன். ஹிஸ்ட்ரியில ஒவ்வொரு வம்சத்துடைய முதல் மன்னர், அதோடைய ஃபவுண்டர் யாரு, லாஸ்ட் மன்னர் யாரு. ஓகேவா? புரியுதா? செலக்டட் இந்த மாதிரி கொஸ்டின்ஸ் கேட்டதுனால செலக்டடா நம்ம அந்த ஒவ்வொரு டைனஸ்டியோடைய ஃபவுண்டர், லாஸ்ட் கிங் இதை மட்டும் பார்த்தீங்கன்னா போதும். அப்படி ஒரு 30 டைனஸ்டி வருது. 30 டைனஸ்டியோடைய டேபிள் காலமாக போட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கோம். அதோட வீடியோ ப்ரெசென்ட் பண்ணிடுறேன். அதோட பிடிஎஃப் நான் கீழே கொடுத்துறேன். உங்களுடைய welcome பொறுத்து இந்த வீடியோஸ் வந்து அடுத்தடுத்து போட்டுக்கலாம். ஓகே, அப்போ ஹிஸ்ட்ரியில, ஜாகிரபியில, பாலிட்டியில, எக்கனாமிக்ஸ்ல எல்லாத்தையும் படிக்க வேணாம். என்னைய பொறுத்த வரைக்கும் செலக்டட் டாபிக்ஸை படிங்க. தயவு செஞ்சு செலக்டட் டாபிக்ஸை படிங்க. ஓகேனா? ஆனால் கிளாஸ் வந்து நம்ம கொண்டு போகிறது கண்டினியூஸாக போயிட்டு இருக்கும். ஆல்ரெடி வந்து வேலூர் பிரான்ச் கிளாஸ் போயிட்டு போன வாரம் வந்து ஹிஸ்ட்ரி கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஓகேங்களா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னா 4 டாப்பிக்கை செலக்டடாக நீங்கள் வந்து படிக்க பழகிக்கோங்க. ஓகேங்களா? அடுத்து பாருங்களேன், அடுத்து என்ன கொடுத்துருக்காங்க சிலபஸ்ல இதே டாபிக்ல science and technology, computer science, ஸ்ட்ராட்டஜிக்கு, current affairs. Science and technology தான் ரீசெண்டாக இஸ்ரோவுடைய லான்ச் என்னெல்லாம் லான்ச் பண்ணாங்க சேட்டலைட்ஸ். ஓகேங்களா? இஸ்ரோனா என்ன, அது எப்போ ஆரம்பிக்கப்பட்டது, அதோடைய தலைவர் யாரு, இஸ்ரோவுடைய பழைய சேட்டலைட் என்னெல்லாம். ஓகே, சந்திராயன் 1, 2, 3 லான்ச் பண்ணியிருக்காங்க, ஆதித்யா L1 launch பண்ணியிருக்காங்க, மங்கள்யான் லான்ச் பண்ணியிருக்காங்க. பழைய இன்ஃபர்மேஷனாக இருந்தாலும் அதை பற்றி சயின்ஸ் அண்ட் டெக்கை பற்றி படிக்கணும். இப்போ சயின்ஸ் அண்ட் டெக்னா இஸ்ரோ பற்றி மட்டும் தான் படிக்கக்கூடாது. ஓகேங்களா? இன்னும் நிறைய இருக்குல்ல சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் நிறைய உருவாகிட்டு இருக்கு, அது குறித்து படிக்கணும். அப்போ சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜியில் ரீசன்ட் டெவலப்மெண்ட்டை பற்றியும் பழைய இம்பார்ட்டன்ட் விஷயங்களையும் படிச்சுக்கணும். அடுத்து முக்கியமானது கம்ப்யூட்டர் சயின்ஸ். கம்ப்யூட்டர் சயின்ஸ் ரொம்ப கொஸ்டின் கேட்கறது இல்லை, அங்கங்கே ஒவ்வொரு பேட்சில் அங்கங்கே சிம்பிள் சிம்பிளாக கேட்டுருந்தாங்க. ஓகேங்களா? அடுத்து பாருங்க, ரொம்ப இம்பார்ட்டன்ட் வெயிட்டேஜ் ஆனது கரண்ட் அஃபேர்ஸோட மிங்கிள் பண்ணி கேட்கக்கூடியது ஜென்ரல் அவேர்னஸ்லேயே ஸ்டாட்டிக் ஜிகே. ஓகே, நமக்கு அது புக்கே இருக்குது. என்ன இருக்கு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு இடத்துலையும் நடக்கக்கூடிய டான்ஸ், ஒவ்வொரு ஸ்டேட்ல ஒவ்வொரு டான்ஸ். தமிழ்நாடு ஒரு டான்ஸ் இருக்கும், கர்நாடகா, ஆந்திரா, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பஞ்சாப், ஒவ்வொரு மாநிலத்துடைய நடனங்கள், அப்புறம் ஃபெஸ்டிவல்ஸ். ஓகேங்களா? ஒவ்வொரு மாநிலத்துடைய சின்னம், ஒவ்வொரு மாநிலத்துடைய விலங்கு, இந்தியாவில் எங்கே தான் நேஷனல் பார்க் இருக்குது, எங்கே தான் வைல்ட் லைஃப் சாங்சுரி இருக்குது, எங்கே தான் பயோஸ்பியர் ரிசர்வ் இருக்குது, எங்கே தான் வந்து கோஸ்டல் ஏரியா, இந்த மாதிரி ஒவ்வொரு இடங்களில் இருக்கக்கூடிய ஸ்டாட்டிக் ஜிகே. இது என்றைக்குமே மாறாது. ஓகே, நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் தான் என்றைக்குமே சேஞ்ச் ஆகாது. அதான் ஸ்டாட்டிக் நிறைய இருக்கும். அந்த மாதிரி டாப்பிக்கை தான் இந்த ஸ்டாட்டிக் ஜிகே டாப்பிக்கை பார்க்கலாம். லாஸ்ட்டாக தான் ஒரு விஷயம் இருக்குது, அதுவும் கொஞ்சம் அதிகமாக படிக்கணும். கரண்ட் அஃபேர்ஸ் 1 இயர் கரண்ட் அஃபேர்ஸாக தெரிஞ்சுக்கணும். உங்களுக்கு எக்ஸாம் வர போகிறது ஜூன் ஜூலை கிட்ட சொல்லியிருக்காங்க. அப்படி பார்க்கும்போது நீங்கள் லாஸ்ட் ஒரு என்ன பண்ணுங்க, கொஞ்சம் கீழே படிச்சுக்கோங்க, ஒரு ஆகஸ்ட் செப்டம்பர் அந்த ரேஞ்சில் இருந்து கரண்ட் அஃபேர்ஸ் படிக்க ஆரம்பிச்சிடணும். ஓகே, கரண்ட் அஃபேர்ஸ் நிறைய பேருக்கு எப்படி படிக்கணும்னே தெரியாது. அப்படி படிக்கிறதுக்காக தான் கீழே 4 டாபிக் எழுதி போட்டிருக்கேன். ஒரு உதாரணத்துக்காக ஸ்போர்ட்ஸ். இப்போ ஸ்போர்ட்ஸ்னா என்ன ஸ்போர்ட்ஸ்ல இருக்கு? நமக்கு தெரிஞ்ச ஒரே ஸ்போர்ட்ஸ் கிரிக்கெட். அது கிரிக்கெட்டை பற்றி மட்டும் படிக்கக்கூடாது. Cricket, hockey, badminton, tennis, football, ஓகேங்களா, இவ்வளவோ இருக்குது. அது இல்லாமல் ஒலிம்பிக்ஸ் ரீசன் நடந்தது, அடுத்து ஒலிம்பிக் நடக்க போகுது. இப்போ ஒலிம்பிக்ஸில் யாரெல்லாம் வந்து லாஸ்ட் இதில் கோல்டு மெடல் வாங்கினாங்க, ஏதாவது இம்பார்ட்டண்டான ரன்னிங் ஏதாவது வேர்ல்டு ரெக்கார்டு இருந்ததுன்னா அது ஒவ்வொரு ஸ்போர்ட்ஸ்லையும் உமனுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து படிங்க. ஏன்னா கேட்கக்கூடிய கேள்விக்கு தான் உமனுக்கு இம்பார்ட்டண்டான ஸ்போர்ட்ஸ் வந்து கேட்குறாங்க. Okay, sports. அடுத்து கல்ச்சர். கல்ச்சர் சொல்லும்போது ரீசெண்டாக ஏதாவது ஃபெஸ்டிவல், ரீசெண்டாக ஏதாவது டேஸ், இந்த மாதிரி நடந்தால் கல்ச்சர். அடுத்து பர்சனாலிட்டிஸ், தேர்ட் டாபிக். ஓகேங்களா, பர்சனாலிட்டி ரீசெண்ட் ஏதாவது அப்பாயின்மெண்ட்ஸ், அப்புறம் ரீசெண்டாக ஏதாவது பார்த்தீங்கன்னா ஒரு பர்சனை மையமாக வச்சு ஏதாவது ஒரு பெரிய பேசும் பொருளாக இருக்கும், அந்த மாதிரி விஷயங்கள் பர்சனாலிட்டி ரிலேட்டட். ஏதாவது ரீசெண்டாக இறந்துருப்பாங்க, டெத் ஆயிருப்பாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் லாஸ்ட் இயர் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவுடைய ஃபாதர் ஆஃப் கிரீன் ரெவல்யூஷன், பசுமை புரட்சியின் தந்தை, அவர் இறந்து போயிட்டாரு. அப்போ அவரை பத்தி ஏதாவது கொஸ்டின் கேட்கலாம், பர்சனாலிட்டி ரிலேட்டடான கொஸ்டின்ஸ் கேட்கலாம். அடுத்து அப்பாயின்மெண்ட்ஸ், ரீசெண்டாக ஏதாவது அப்பாயின்மெண்ட்ஸ் இருந்தது. அப்பாயின்மெண்ட்ஸ்னா புதிய அமைச்சராக பதவியேற்றிருந்தாங்கன்னா, ஆர்பிஐ கவர்னர் புதிதாக பதவியேற்றிருக்காரு, இஸ்ரோவுடைய சேர்மன் புதிதாக கவர்னர் புதிதாக பதவியேற்றிருக்காங்க. அப்போ ரீசெண்ட் அப்பாயின்மெண்ட்ஸை நீங்க படிக்கணும். ஓகேங்களா? அப்போ இதுதான் மொத்தமாக படிக்கக்கூடிய வரி. இதுல நான் சொல்லக்கூடியது இந்த HARD WORK, SMART WORK, அதை சொல்லியிருந்தோம்ல. அப்படி பார்க்கும்போது நான் திருப்பியும் சொல்றேன், ரெண்டுக்கும் இருக்கக்கூடிய வித்தியாசம். ஓகேங்களா? Hard work, smart work. Sir hard work பண்ணா அப்போ ஜெயிக்க முடியாதா, பாஸ் பண்ண முடியாதா? தாராளமாக பண்ணலாம், பண்ணவங்களும் இருக்காங்க. ஹார்ட் ஒர்க் பண்ணியும் நீங்க என்ன பண்ணலாம், கிளியர் பண்ணலாம். ஸ்மார்ட் ஒர்க் பண்ணி பண்ணலாம். ஓகேங்களா? அப்போ நமக்கு இது எது தோதாகும்? ஓகே, ஒவ்வொருத்தருக்கு ஒரு சில பேருக்கு ஹார்ட் ஒர்க் தான் சார், ஒரு சில பேருக்கு ஸ்மார்ட் ஒர்க் தான் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ உங்களுடைய விருப்பம் பார்த்துக்கோங்க. இப்போ ஹார்ட் ஒர்க் சொல்லும் போது உட்கார்ந்து நீங்க எல்லாத்தையும் படிச்சுக்கோங்க, எல்லாத்தையும் ப்ராக்டிஸ் பண்ணி விடாம பண்ணுங்க. ஸ்மார்ட் ஒர்க் அப்படின்னு பண்ணும்போது ஒவ்வொரு டாபிக்லையும் எந்த டாபிக்ல அதிகமான கேள்வி வருதோ அதுல இருந்து படிக்கக்கூடிய இம்பார்ட்டன்ஸை பாருங்க. ஓகேங்களா? டெய்லி ப்ராக்டிஸ் பண்ணுங்க ரெண்டு பேருமே. ஓகேங்களா? HARD WORK பண்ணாலும் சரி, SMART WORK பண்ணாலும் டெய்லி ப்ராக்டிஸ் பண்ணுங்க. ஓகேங்களா? ஒரு 1 மந்த்துக்கு அப்புறம் என்ன பண்ணுங்க, அது ஒரு அளவுக்கு டாபிக் தான் முடிஞ்சதுன்னா ஒரு ஃபுல் டெஸ்ட்டை போட்டு பாருங்க. ஓகேங்களா? 1 மந்த்துக்கு அப்புறம் இப்போவே வேணாம், இப்போவே ஃபுல் டெஸ்ட் போட்டு பார்த்தீங்கன்னா மார்க்கை பார்த்து பயந்துருவீங்க. ஓகே, ஒரு ஒன் மந்த் போட்டோம், ஒரு 10 டாபிக் போல எல்லா டாபிக்கையும் முடியும். முடிஞ்சதுக்கப்புறம் டெய்லி ஃபுல் டெஸ்ட் போடாதீங்க 1 மந்த்துக்கு அப்புறம். ஓகேங்களா? ஒரு வாரம் 2 வாரத்துக்கு ஒரு ஃபுல் டெஸ்ட் போடுங்க. அடுத்து எல்லா டாபிக் நான் முடிச்சிட்டேன் அப்படின்னு நினைப்பீங்க. எப்போ நினைப்பீங்க? ஒரு மார்ச் ஏப்ரல் கிட்ட நினைப்பீங்க. ஓகேங்களா? அப்படி நினைக்கும் போது தாராளமாக நீங்கள் என்ன பண்ணுங்க, டெய்லி ஒரு ஃபுல் டெஸ்ட் போடுங்க கல்வி. ஓகேங்களா? அப்படி பண்ணால் மட்டும்தான் என்ன செய்ய முடியும், மார்க்கெல்லாம் இன்க்ரீஸ் ஆகும். ஓகேங்களா? இது இல்லாமல் சோசியல் மீடியாலையும் சரி, நிறைய ஆப்லையும் சரி, நிறைய கொஸ்டின்ஸ் எல்லாம் அவைலபிளாக இருக்குது. கொஸ்டின்ஸ்க்கெல்லாம் பஞ்சமே கிடையாது. இப்போ என்ன தமிழில் கொஸ்டின் கிடைக்காதுன்னு சொல்லுவீங்க. தமிழ் கிடைக்கிறதுக்கு நம்ம கிளாஸ்ல என்ன பண்ணுங்கிறத பேசிக்கலாம். இங்கிலீஷில் நீங்கள் ஆன்லைனில் எக்கச்சக்கமான கொஸ்டின்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது, அதை நீங்கள் பார்த்துக்கலாம். ஓகேங்களா? அப்போ எக்ஸாம் பொறுத்த வரைக்கும் தமிழ்லையும் நடக்குது, ஓகேங்களா, இங்கிலீஷ்லையும் நடக்குது. ஓகேங்களா? ரைட். அப்போ ஸ்மார்ட் ஒர்க்கு எளிமையான வழி. நீங்கள் வெயிட்டேஜ் கொடுக்க வேண்டியது நம்மளுடைய மேக்ஸு, ரீசனிங் அதிக வெயிட்டேஜ் கொடுங்க. படிக்காம ஒரு நாள் கூட இருக்காதீங்க. டெய்லி ப்ராக்டிஸ் பண்ணுங்க மேக்ஸ் ரீசனிங்க. சயின்ஸுக்கு அடுத்த இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க, ஜென்ரல் அவேர்னஸ்க்கு அடுத்த இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க. சயின்ஸை ஒரு நாளைக்கு ஒரு டாபிக், அந்த மாதிரி ஒரு அரை மணி நேரத்துக்கு ஒரு டாபிக் தாராளமாக படிக்கலாம். ஒரு செல் அப்படி எடுக்கிறீங்க வச்சுக்கோங்களேன், செல் டாபிக். ஓகேங்களா? சயின்ஸில் பயாலஜியில் செல் எடுக்கிறீங்க. அப்போ அந்த செல் டாபிக் படிக்கிறதுக்கு மொத்தமாக படிக்கிறதுக்கு அரை மணி நேரம் போதுமான என்னை பொறுத்த வரைக்கும் தாராளமாக போதும், படிச்சு முடிச்சிடலாம். ஓகேங்களா? ஃபியூச்சரில் நம்மளுடைய அகாடமிலையும் யூடியூப் சேனலையும் வீடியோ போடுறோம். கண்டினியூ யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இப்போ ஸ்மார்ட் ஒர்க்ஸ் தான் best way to clear the examination. அடுத்த லெவலில் வந்து என்ன இருக்குது உங்களுக்கு ஃபிசிக்கல் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டும் இருக்குது, அது குறித்து நம்ம பார்க்கலாம். ஓகேங்களா? இப்போதைக்கு இந்த வீடியோட இதில் முதல் முயற்சியில் எப்படி எளிமையாக கிளியர் பண்ணணும், எப்படி 70+ எடுக்கணும், இந்த 70+ எடுக்கலாம், எல்லா விஷயத்தையும் நம்ம பேசியிருக்கோம். அடுத்த வகுப்புகளில் நேற்று கிளாஸில் பிரசிடென்ட் டாபிக், ஓகேங்களா, ஸ்டாட்டிக் ஜிகே டாபிக்லையும் ஜென்ரல் அவேர்னஸ் டாபிக்லையும் பார்த்துருக்கோம். அடுத்தடுத்த வீடியோக்களில் ரீசனிங், மேக்ஸ் வீடியோக்கள் கண்டினியூ வந்துட்டு இருக்கும், பார்க்கலாம். Thank you.